என் அன்பு பிள்ளையே, உனக்கான நன்மைகளை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இது உனக்கான வார்த்தைகள் அல்ல, உனக்கான தெய்வ வாக்கு. உன் வாழ்க்கையில் நிச்சயமாக பலித்துவிடும். நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தை உன் வாழ்க்கையில் நிச்சயமாக அலட்சியப்படுத்தாமல் நீ கேட்கும் பட்சத்தில் உனக்கான நன்மைகள் எல்லாம் உன்னை பின்தொடர்ந்து வரும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். இந்த தாயானவளினுடைய வாக்கு கிடைத்துவிட்ட பிறகு இந்த வாழ்க்கையில் உனக்கு தருகின்ற சந்தோஷங்கள் இன்னும் அதிகமாக நீ பெற வேண்டும். என் பிள்ளையே, இந்த அம்மா பொதுவாக தன்னுடைய குடும்பத்தில் உழைப்பையெல்லாம் கொட்டி தன் பிள்ளைகளுக்காக எல்லாவற்றையும் செய்வார்கள். ஆனால் அவர்கள் அன்பை ஒரு நாளும் வெளிப்படுத்தி விட முடியாது. மனதிற்குள் கோடான கோடி அன்பு கூட்டி கிடந்தாலும் அதை அவர்களால் வெளிப்படுத்த முடியாது. எல்லோராலும் அன்பினை வெளிப்படுத்தி கொண்டிருந்தோமேயானால் அது நிச்சயமாக எல்லோருக்கும் நல்லதை மட்டுமே செய்யும் என்று நினைக்க முடியாது. என் குழந்தையே, சில நேரங்களில் அந்த அன்பே குழந்தைகளுக்காக கெடுதலாக மாறிவிடும். அப்படி இருக்கக்கூடாது அல்லவா? ஒருவரிடத்திலிருந்து அன்பு ஒருவரிடத்திலும் கடுமையாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் அவர்கள் வாழ்க்கை நன்றாக இருக்கும் என்று சொல்லி இது போன்று நடந்து கொள்வார்கள். ஆனால் அவர்களுக்கு அன்பினை வெளிக்காட்ட வேண்டும் என்ற ஆசை இல்லை என்று சொல்லிவிட முடியாது அல்லவா? தன் குழந்தைகளின் மீது காட்ட முடியாத அன்பை அவர்களுக்குள் மறைத்து வைத்திருப்பார்கள். அதையெல்லாம் சேர்த்துத்தான் இப்பொழுது உன் தாயானவள் நான் உனக்கு கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த அம்மாவினுடைய அன்பை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய் என்ற நம்பிக்கையில்தான் நான் எப்பொழுதுமே உன்னோடு பேசிக்கொண்டிருக்கின்றேன் என்ற உணர்வை உனக்கு தந்து கொண்டிருக்கின்றேன். இந்த அம்மாவின் அன்பு அவ்வளவு எளிதாக எல்லோராலும் புரிந்து கொள்ள முடியாது. இந்த அம்மாவினுடைய வாக்கு இந்த அம்மா தருகின்ற தானத்திலிருந்து உனக்கு நான் கண்காணித்து உனக்கு தேவையானதை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்ற விஷயங்களாகும். என் குழந்தையே, அதனால் இந்த அம்மாவினை ஒரு நாளும் உன் வாழ்க்கையில் நீ தவிர்க்க நினைக்காதே. உனக்கு அத்தனை நல்ல விஷயங்களையும் நான் உன்னிடத்திலேயே கொண்டு வந்து சேர்க்கின்ற நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு தருவதை எல்லாம் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னை சுற்றி நடப்பது எல்லாமுமே உன்னுடைய நன்மைக்கு என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதிர்ஷ்ட நாட்கள் உன் வாழ்க்கையில் தொடர்ந்து உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கின்றது. என் குழந்தையே, அந்த நாட்களை எல்லாம் நீ எப்பொழுதுமே உனக்கானதாக்க வேண்டும் என்றால் முதலில் ஒரு விஷயத்தை நீ தெளிவாக புரிந்து கொள். ஒரு அம்மாவினுடைய அறிவுரையாக நீ எடுத்துக்கொண்டாலும் சரி, என் குழந்தையே, யாரையும் முழுவதுமாக நீ சார்ந்து இருக்காதே. காலம் மாறும் பொழுது நீ கைவிடப்பட்டாயானால் நிச்சயமாக கலங்கி போவாய். என் குழந்தையே, யாரையும் நம்பி வாழாமல் என் குழந்தை நீ உன்னை மட்டும் நம்பி வாழ்ந்தால் போதும். இந்த வாழ்க்கை சர்வ நிச்சயமாக உனக்கான மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, ஏன் தெரியுமா? இந்த காலம் மாறும் பொழுது, இந்த மனிதர்களின் மனதும் மாறும் பொழுது அவர்கள் உன்னை கைவிட்டு விட்டார்கள் என்றால் நிச்சயமாக என் குழந்தையே அந்த நேரத்தில் நீ கலங்கித்தானே போவாய். யாரையும் நம்பி வாழாமல் உன்னை நம்பி எப்பொழுதுமே நீ வாழ்ந்து கொண்டிருந்தால் போதும். வாழ்க்கையில் முன்னேற நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் நிதானமாகவும் தன்னம்பிக்கையையும் எடுத்து வைத்தாயேயானால் வெற்றி என்றுமே உனதாகும். என் குழந்தையே, விதி என்று சொல்லி நீ சில விஷயங்களை மறந்து மனதை நீ ஆறுதல் படுத்தி கொண்டாலும் எங்கே ஒரு மூலையில் அதன் வலி நிச்சயமாக உனக்கு இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. இதிலிருந்து வெளிவருவதை விட இதை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்று நீ யோசிக்க வேண்டுமே தவிர, எந்த ஒரு பிரச்சனை உனக்கு வேதனையை கொடுத்தாலும் அந்த பிரச்சனையை எதிர்கொண்டு எப்படி வாழ வேண்டும் என்று நீ யோசித்தாயேயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும், அதன் பின்னால் கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, வாழ்க்கையில் ஒரு முறை நீ பொய் சொல்லிவிட்டாய் என்றால் இதுவரை நீ கூறிய உண்மைகள் அனைத்துமே கேள்விக்குறியாகிவிடும். இதுவரை நீ எத்தனையோ உண்மைகளை பேசியிருந்தாலும், எத்தனைதான் உண்மை நடந்திருந்தாலும் அந்த உண்மைகள் எல்லாம் அங்கே தோற்று போய்விடும் என் குழந்தையே. அதனால் பொய் என்பது வாழ்க்கையில் ஒரு நாளும் இருக்கக்கூடாது என்பதை நீ கவனமாக இருக்க வேண்டும். வாழ்க்கையில் முடிந்தவரை போராடி கொண்டிரு. வாழ்க்கை நிச்சயமாக ஏதாவது ஒரு விஷயத்தை உன்னை இழக்க செய்யும். ஆனால் நீயோ நினைத்து பார்க்காத அளவிற்கு ஏதோ ஒன்றை உன்னிடத்தில் சுவாரஸ்யமாக அதுவே கொடுக்கும் என்பதை என் குழந்தை நீ எல்லாம் முடிந்த பிறகு புரிந்து கொள்வாய். ஆதரவோடு ஒப்பிட்டு பார்த்து உன்னை நீயே தாழ்த்தி கொள்ளாமல் இந்த உலகத்தில் நான் சிறந்தவன் என்பதை நீயே புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை கஷ்டப்படுத்தியவர்கள் முன்பு நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். எந்த நேரத்திலும் சோர்ந்து விடாதே. இப்பொழுது ஓய்வெடுத்து விடலாம், அடுத்து நாம் செய்யலாம், சில நேரங்கள் கழித்து நாம் இந்த விஷயங்களை செய்யலாம் என்று ஒரு நாளும் என் குழந்தை நீ எண்ணிவிடக்கூடாது.
எப்பொழுதுமே கடினமான பாதையை தேர்ந்தெடுத்த அந்த பாதையில்தான் போட்டிகளும் பொறாமைகளும் இல்லை என்பதை புரிந்து கொண்டு அந்த பாதையில் என் குழந்தை நீ பயணம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். வெற்றியை விட மிக விரைவாக அடைந்து விடுவாய் என் குழந்தையே. கடினமான பாதையை தேர்ந்தெடுக்கின்றோமே என்று நீ நினைத்து வருந்தாமல் இந்த பாதையில் நமக்கு வெற்றி இருக்கின்றது என்பதை உணர்ந்தால் போதும். உறுதியே வெற்றிக்கு வழிவகுக்கும். இது நம்பிக்கையோடு இருந்தால் மட்டுமே உறுதி ஒரு மனிதனுக்கு லட்சியத்தை நிரப்பும் என்பதை லட்சியம் அந்த வெற்றியை உன் கைகளில் கொண்டு வரும். அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்துக்கொண்டாலும் அதில் மன உறுதியோடு நீ செய்ய வேண்டும். என் குழந்தையே, ஒருவரின் முகத்தை கண்டு ஒரு நாளும் அன்பு செலுத்தாமல் மனதினை கண்டு அவர்களுக்கு அன்பு செலுத்து. இந்த முகத்தின் அழகு மாறக்கூடியது, ஆனால் மனதினுடைய அழகு ஒரு நாளும் மாறக்கூடாது என்பதை நினைவில் வைத்துக்கொள். அது எவ்வளவு அழகாக நாளுக்கு நாள் கூடிக்கொண்டே இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, யாரேனும் சிரித்து பேசி மயக்கத் தெரியாத உனக்கு, எந்த ஒரு விஷயத்தையும் அழுது புலம்பி சாதிக்க தெரியாத உனக்கு, பொய் பேசி ஏமாற்ற தெரியாத உனக்கு, உண்மை மட்டுமே சொல்லித் தெரிந்த உனக்கு, மற்றவர்கள் முதுகுக்கு பின்னால் குத்தும் பொழுது அதை பார்த்து கொண்டிருக்கின்ற உனக்கு நிச்சயமாக கோபத்தினால் எந்த ஒரு உணர்வுகளையும் வெளிப்படுத்த தெரியாது. உனக்கு எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை ஒரு புரியாத புதிராகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, இவை எல்லாவற்றையும் திமிராக செய்பவன் நல்ல வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றான் என்று நீ நினைக்கின்றாய். ஆனால் அது உண்மையல்ல. நீதான் நேர்மையான நல்ல வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். அதை ஒரு நாளும் என் குழந்தை நீ மறந்து விடாதே. உனக்கு கிடைத்தது போல வாழ்க்கை யாருக்கும் கிடைக்கவில்லை என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை இனி உனக்கு தரப்போகின்ற எல்லா சூழ்நிலையிலும் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். எதிர்வரும் ஒவ்வொரு உன்னை நிச்சயமாக நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. இந்த அம்மா உன்னிடம் பேசிய இந்த நொடியையும் நீ புரிந்து கொண்டாயல்லவா? அம்மா உனக்கு கொடுத்த தெய்வ வாக்கு எதற்கானது என்று நினைத்தாயோ என் குழந்தையை? உன்னை நல்வழிப்படுத்தி இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ வேண்டும் என்பதற்காக. நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி போற்றி. ஓம் ஆதிபராசக்தி போற்றி போற்றி.